வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். இன்னைக்கு பாராளுமன்ற வளாகத்துல பாராளுமன்றத்துக்கு முன்பாக ஏகப்பட்ட பிரச்சனைங்க. கிட்டத்தட்ட அடிபுடி சண்டை மட்டும்தான் வரல, அந்த எட்ஜுக்கு வந்து போயிருச்சு இந்தி கூட்டணி எம்பிக்களுக்கும் பாஜக எம்பிக்களுக்கும் என்டிஏ எம்பிக்களுக்கும். அப்படி என்ன நடந்துச்சு? அமித்ஷா அம்பேத்கர் அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு இந்தி கூட்டணி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அமித்ஷா நான் பேசினதை எடிட் பண்ணி திரித்து ஷேர் பண்ணியிருக்காங்க, நீங்க தெளிவாக கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா விளக்கம் கொடுத்திருக்காரு. இது எல்லாத்தையும் பார்க்குறோம். இப்போ இந்தி கூட்டணி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு பாராளுமன்றத்தில் அம்பேத்கருடைய புகைப்படம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து அமித்ஷா வந்து மன்னிப்பு கேட்கணும், அமித்ஷா ரிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோஷங்களை போட்டு பேரணியாக போய்க்கிருக்காங்க. பாஜக என்ன பதிலடி கொடுத்தாங்க அப்படின்னா, நீங்க அம்பேத்கரை கடந்த காலங்களில் அம்பேத்கருடைய காலகட்டத்தில் congress பல்வேறு சந்தர்ப்பங்களில் அம்பேத்கருக்கு எதிராக தான் செயல்பட்டுச்சு. அப்படி பண்ணிட்டு அம்பேத்கருக்கு எதிரான நிலைப்பாட்டை நீங்க எடுத்துட்டு இப்ப அம்பேத்கர் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு டிராமா போடுறீங்க, நீங்க என்னென்ன பண்ணிருக்கீங்க அம்பேத்கருக்கு எதிராக அப்படின்னு சொல்லிட்டு இதை நாங்க வந்து வெளியே கொண்டு வரோம் அப்படின்னு பாஜகவும் congress தான் அம்பேத்கரை அவமதித்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இன்னைக்கு போராட்டம் நடத்திருக்காங்க. அவங்களும் பேரணி, congress என்னென்ன பண்ணுச்சு கடந்த காலத்தில் அம்பேத்கருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பேரணி வந்து நடத்திருக்காங்க. அப்ப பாராளுமன்ற வளாகத்தில் ஒரு பக்கம் இந்தி கூட்டணி எம்பிக்கள் போராட்டம் பேரணி, இன்னொரு பக்கம் என்டிஏ எம்பிக்கள் போராட்டம் பேரணி. இதுல இந்தி கூட்டணி எம்பிக்களுக்கும் என்டிஏ எம்பிக்களுக்கும் பாஜக எம்பிக்களுக்கும் இடையே ஒரு சந்தர்ப்பத்துல தள்ளு முள்ளு வந்துருது. இந்த தள்ளு முள்ளுல மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு எம்பியை பிடிச்சி தள்ளி விட்டதாகவும், அந்த எம்பி ஒடிஷாவுடைய பாஜக எம்பி பிரதாப் சந்திர சாரங்கி அவர் மேல போய் விழுந்து அதுல பிரதாப் சந்திர சாரங்கி அவர்களுக்கு மண்டை வந்து உடைஞ்சிருது, மண்டையில பலத்தை அடிபட்டுருது. ராகுல் காந்தி ஒரு எம்பியை பிடிச்சி என் மேல தள்ளுனதுனாலதான் எனக்கு மண்டை வந்து உடைஞ்சிருச்சு அப்படின்னு பிரதாப் சந்திர சாரங்கி ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காரு. ரத்தம்லாம் அவருக்கு ஊத்துது. ஆம்புலன்ஸ் அந்த ஸ்பாட்டுக்கு உடனே வந்து அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. இது ஒரு எம்பி. இன்னொரு பாஜக எம்பி முகேஷ் ராஜ்பூத் அப்படிங்கிறவரும் படுகாயம் அடைகிறாரு. அவரும் என்ன சொல்றாருன்னா, ராகுல் காந்தி என் மீது அட்டாக் வந்து பண்ணாரு, என்னை பிடிச்சி தள்ளி விட்டாரு, ஸோ அதுல முகேஷ் ராஜ்பூத் அப்படிங்கிறவருக்கும் படுகாயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பாஜக கருத்தை தெரிவிக்கிறாங்க. முகேஷ் ராஜ்பூத் பார்த்தீங்கன்னா டெல்லி ராம் மனோகர் லோகியா அப்படிங்கிற அந்த ஹாஸ்பிட்டல்ல தீவிர சிகிச்சை பிரிவில் ஐசியூ வார்டில் அவர் வந்து அட்மிட் வந்து செய்யப்பட்டிருக்காரு. இப்போ இதுதான் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பாராளுமன்றத்துக்கு முன்பாக என்டிஏ எம்பிக்கள் ராகுல் காந்தி அவர்களை கூப்பிட்டு என்ன நினைச்சுக்கிறீங்க, இப்படி வந்து பண்ணிருக்கீங்க, ஒரு எம்பியை பிடிச்சி தள்ளி விட்டு பாருங்க, என்ன இப்படிப்பட்ட ஒரு பிஹேவ் அப்படின்னு சொல்லிட்டு என்டிஏ எம்பிக்கள் கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிக்க ராகுல் காந்தி அதுக்கு மறுப்பு வந்து தெரிவிச்சிருக்காரு. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்போ பாஜக எம்பிக்கள் ராகுல் காந்தி அவர்களுடைய இந்த தாக்குதலுக்கு தன்னுடைய கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சு அவர் மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புகார் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு என்ன சொல்லியிருக்காருன்னா, ராகுல் காந்தி அவருடைய இந்த பிஹேவியருக்கு அவர் வந்து மன்னிப்பு வந்து கேட்கணும், இல்லைன்னா அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கிரண் ரிஜிஜு மத்திய அமைச்சர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிரஸ் மீட்ல வந்து பேசியிருக்காரு. இதெல்லாம் பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
இந்தி கூட்டணி பார்த்தீங்கன்னா இல்லை ராகுல் காந்தி பிடிச்சி தள்ளலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி விளக்கம் கொடுக்குறாங்க. இப்போ ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு வழக்கமாக ராகுல் காந்தி பார்த்தீங்கன்னா ஒயிட் டிஷர்ட்டை போட்டுட்டு பார்லிமெண்ட்டுக்கு வருவார். இன்னைக்கு ப்ளூ டிஷர்ட்டை போட்டுட்டு பார்லிமெண்ட்டுக்கு வந்திருக்காரு. பாஜக என்ன கவுண்டர் கொடுக்குறாங்கன்னா, இந்த ப்ளூ ப்ளூ கலர் இருக்கு பார்த்தீங்களா, அம்பேத்கர் தனியாக ஒரு கட்சியை வந்து ஆரம்பிக்கும் போது அந்த கட்சியுடைய அந்த கொடி பார்த்தீங்கன்னா நீல நிறத்தில் வந்து அவர் வச்சிருந்தாரு. அப்படிப்பட்ட அம்பேத்கருடைய கட்சியை தான் congress வந்து தோற்கடிச்சிச்சு. சதி செய்து அம்பேத்கரை வந்து தோற்கடித்தது congress. கடந்த காலத்தில் இதெல்லாம் பண்ணிட்டு இப்போ டிஷர்ட்டை ப்ளூ கலர்ல போட்டு இப்படி டிராமா போட்டால் பொதுமக்கள் வந்து நம்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அடுக்கடுக்காக கேள்விகளை முன்வைக்கிறாங்க. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட அந்த இரண்டு எம்பிக்கள் இருக்காங்களா, பிரதாப் சந்திர சாரங்கி மற்றும் முகேஷ் ராஜ்பூத், இவங்க கிட்ட ஃபோன் பண்ணி அவங்களுடைய உடல் நலத்தை விசாரிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் பார்க்க முடியுதுங்க. இன்னைக்கு இந்த டாபிக்கு பார்லிமெண்ட் வளாகத்தில் நடந்த இந்த டாபிக் பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.